Welcome to Geetha Janakiraman YouTube channel வந்து உங்களை அன்புடன் வரவேற்கிறாங்க. எங்களோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். டுடே வந்து நம்ம சோள தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு சோளங்க எடுத்திருக்கேன். இப்போது ஒரு கப்பு போட்டுக்கோங்க. ஒரு சின்ன ஒரு காஃபி கப்பு தான் இது. பாருங்கள், இது உளுந்து ஷேப்பில் தாங்க இருக்கும். இது நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கேட்டாவே கொடுப்பாங்க, சோளன்னு கேட்டாவே கொடுப்பாங்க, வெள்ளை சோளம் கேட்டாவே கொடுப்பாங்க. ஒரு கப்பு போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. அடுத்து ரெண்டாவது கப்பு போட்டுக்கோங்க. இது பாருங்க, ஒரு சின்ன காஃபி கப்பு தான் இது. ரெண்டு கப்பு சோளம்னா ஒரு கப்பு புழுங்கலரிசி எடுத்துக்கோங்க. அது இட்லி அரிசியாகவும் இருக்கலாம், நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசியாகவும் இருக்கலாம். ஒரு கப்பு புழுங்கல் அரிசி போட்டுக்கோங்க. கால் டம்ளர் பச்சை அரிசி, கால் டம்ளர் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. எல்லாமே போட்டுட்டோம். இது வந்து ஒரு தண்ணி ஊற்றி நல்லா அந்த ரைஸ் எல்லாமே வந்து முழுகிற வரைக்கும் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு மணி நேரங்க ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சு எடுத்தாச்சு. அஞ்சு மணி நேரம் கழித்து நம்ம ஊற வச்சு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா அரைச்சிக்குங்க. நிறைய போடாதீங்க, மிக்சி ஹீட்டாகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து எட்டு மணி நேரம் புளிக்க வச்சு மாவு எடுத்துட்டோம். இது வந்து தனியாக வச்சுக்கோங்க. இந்த தோசைக்கு வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா மாவு புளிக்க வச்சுட்டோம் நம்ம. இப்போது இப்போ வந்து இதுக்கேற்ற கார சட்னி வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க.
ரெண்டு பெரிய தக்காளி, ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளினா ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கங்க. ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா, புதினா, இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பிடி கொத்தமல்லி, உப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. தேவைக்கேற்ப எண்ணெய் எடுத்துக்கோங்க. வாங்க தாளிப்பு பார்க்கலாம். கார சட்னி. இந்த சோள தோசைக்கு வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. கடாய் ஹீட் ஆனதும் ஆயில் ஊற்றிக்குங்க. நம்ம நார்மல் தோசையை விட இந்த சோள தோசை வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து கொடுத்தீங்கன்னா இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிச்சிரும் அவங்களுக்கு. நார்மல் தோசையை விட சோள தோசை வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிரும் அவங்களுக்கு. நீங்கள் இதை ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு பிடிச்சிருக்கோம், அதையும் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு ப்ரௌன் ஆனதும் ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு வதக்கிக்கோங்க. ஸ்லோவாக வச்சுக்கோங்க ஸ்டவ்வு. ஒரு துண்டு இஞ்சி வந்து நம்ம பொடியை கட் பண்ணியிருக்கோம், அதையும் போட்டுக்கோங்க. இதில் இந்த கார சட்னிக்கு ஒரு துண்டு இஞ்சி போட்டு பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு துண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கிச்சு. அடுத்து தக்காளி போட்டுக்குங்க. இந்த சட்னி வந்து தாளிக்கெல்லாம் வேண்டாங்க, அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். இந்த தோசைக்கு சைடிஷ்ஷு நல்லா வதக்கிக்குங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும் கொஞ்சம். இப்போ இதுக்கு தேவை இப்போ உப்பு போட்டுக்குங்க, சால்ட் உப்பு போட்டுக்குங்க. நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. ஒரு புடி கொத்தமல்லி, ஒரு புடி வந்து புதினா போட்டுக்குங்க. நல்லா வதக்கிக்குங்க.
ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்கம்மா. ஏன்னா வந்து நீங்கள் ஹீட்டாக அரைச்சிங்கன்னா அது தெரிச்சிடும். ஆற வச்சு ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க இந்த தோசைக்கு, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கங்க. நம்ம வந்து அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றி காட்டுறோம் பாருங்கள். தோசை வந்து எட்டு மணி நேரம் வந்து மாவு புளிக்க வச்சு எடுத்துட்டோம். இப்போ நான் தோசை ஊற்றி காட்டுறேன். கொஞ்சம் கூட தவாவில் வந்து ஒட்டாமல் வருங்க இந்த தோசை. சால்ட்டு உப்பு போட்டுட்டு நல்லா அடி அடி மாவை வந்து நம்ம அடிச்சுக்கலாம். இப்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க, உங்களுக்கு தேவைன்னா தண்ணி ஊற்றி நல்லா மாவு வந்து அடித்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு தவா வந்து ஹீட் ஆனதும் மாவு வந்து தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றுங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு கரண்டியை வந்து மாவு ஊற்றிட்டு ரொம்ப ஸ்லோவாக நீங்கள் அப்படியே தடவிட்டே வாங்க கரண்டியை. நாங்கள் எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்வோம். நார்மலாக வந்து நான் அரிசி மாவு தோசை நான் ரொம்ப செய்யவும் மாட்டோம். சோள தோசை, ராகி தோசை, கம்பு தோசை, இந்த மூணு தோசை எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப ரொம்ப நாங்கள் அடிக்கடிக்கு செஞ்சு சாப்பிடுவோம். ரொம்ப உடம்புக்கும் ஹெல்த்தி இல்லைங்களா? ஸோ வந்து நார்மல் தோசையை விட நம்ம நாங்கள் வந்து இந்த மாதிரி தோசை தான் ரொம்ப சாப்பிடுவோம். அப்புறம் வந்து பச்சை பயிறு தோசை, கொண்டக்கடலை தோசை, இது மாதிரி தான் நாங்கள் ட்ரை பண்ணுவோம். பாருங்கள், நல்லா செவந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம் நம்ம தோசையை. பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு தோசை. தோசை ரெடி ஆயிடுச்சு, கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.